இன்ஸ்டா பிரபலங்களை வந்து சில வந்து ஃபேக் கம்பெனிகள் இந்த மாதிரி வந்து இந்த ஃபோர் டுவெண்ட்டி கம்பெனிகள் வந்து பயன்படுத்திக்கிறானுங்க. அது அவனுக்கு என்னன்னு கூட தெரியாது சார். அப்படிதான் வந்து இவங்க ஏமாறல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க சார். ரோபோ சங்கரை முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட், robo Shankar வந்து ரொம்ப மிக மிக சிறந்த திறமைசாலி சார். வாய்ப்புகள் இன்னும் வழங்கப்பட்டிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் ஒன் காமெடியன். இன்றைக்கி எப்படி வந்து சந்தானமுக்கு பிறகு அவர் வந்திருக்கலாம். இன்றைக்கி யோகி பாபுக்கு வந்து ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து வந்திருக்க முடியும். அவருடைய உருவத்துக்கும் அவருடைய பண்ணுற காமெடிக்கும் தொடர்பு இல்லைனாலும் கூட எப்படி சந்தானம் எப்படி வந்து ஒரு காமெடி கொடுப்பாரோ அந்த மாதிரி சந்தானம் ரூட்டில் இவர் வந்திருக்க முடியும். யார்? robo Shankar. அது அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு வந்து ஹெல்த் வைஸாக அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக அந்த பொண்ணு வந்து பிகில் படத்தில் நடித்த பிறகு தான் அவருக்கு வந்து ஸ்டெப் டவுன். ரெண்டு சேனல் இருக்குது. பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து காசாக்கக்கூடிய ஒரு சேனல் அது. உண்மை இது. போடுங்க தரலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. எனக்கெல்லாம் வந்து கேட்டால் அந்த சேனலில் பேசுறது என்ற இன்ட்ரெஸ்ட் எனக்கு கூப்பிட்டால் கூட நான் போகிறது கிடையாது. அது ரெண்டு சேனல் நான் பேரை சொல்ல உங்களுக்கு தான் கஷ்டமாகும். ரெண்டு சேனலுமே சொல்கிறேன், நீங்கள் வேணால் பீப் போட்டுங்க. இவனுக்கு பிச்சைக்காரன் அவனுக்கு என்ன செய்யணும் கேட்டால் அங்கே இருக்கிற என் கேமராமேன்ட்டையும் அந்த ஆங்கர்கிட்டையும் என்ன சொன்னால், எவனா பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தானா கூட அதை கொண்டு வாங்க அப்படி தான் கேட்டேன். அப்படி தான் அந்த சேனலை ரன் பண்ணுது. இவங்க அந்த சேனல் வந்து என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா வந்து அவன் அவன் முதல்ல ஃபஸ்ட்டு பேசுகிறான். யார் அந்த ப்ராடக்ட் அந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த இ குருன்ற கம்பெனி, அவன் வந்து என்ன செய்கிறான் முதல்ல வந்து சேனல்கிட்ட பேசுகிறான். சேனல் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து அவன் தான் பைத்தியங்களை செலக்ட் பண்ணி கொடுக்குறது. இந்த விளம்பர பைத்தியங்கள், அந்த காசுக்காக பேசக்கூடிய விளம்பர பைத்தியங்கள் இருக்குது இல்லையா, அதில் யார் நம்பர் ஒரு பீக்கில் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவன் செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது தான் அப்போ தான் என்ன செய்கிறான். திருமண நிகழ்ச்சியும் தெரியும், நலங்கு வைக்கிறதுலேருந்து போகிறது வர்றது எல்லாம் பண்ணுறீங்க. ரெண்டு மூணாவதாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ப்ரெக்னன்சின்றதை வந்து உங்களோட ப்ரை முழுக்க முழுக்க உங்களுடைய ப்ரைவேட் மேட்ரு அதை பப்ளிக் பண்ணி காட்டுறீங்க. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நயன்தாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடையே இல்லாமல் வயிற்றை காட்டினாங்க. என்னமோ ஒரு பெரிய உலகமாக அதிசயம் மாதிரி எல்லாருக்கும் நடக்கிறது தானே அது. அப்படி வயிற்றை வந்து காட்டுனீங்க சரிங்களா. இப்போ நான் கேட்குறேன், நான் தப்பாக கேட்டதை நினைக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் காட்டுறீங்க சரிங்களா, உடல் உறவை காட்ட முடியுமா? நமிதாவை நான் நேரடியாகவே கேட்குறேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
ரோபோ சங்கரனுடைய மகள் இந்திரஜா வந்து தற்பொழுது வந்து ஒரு சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காங்க. இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது இருந்ததுனால தற்பொழுது இந்த சர்ச்சை வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு பின்னணியில பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நார்மலாவே இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறவங்க வந்து தற்பொழுது ஒரு சர்ச்சையில சிக்கினாலும் அந்த சர்ச்சை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா மாறுது. கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேம் அப்படின்ட்டு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு சர்ச்சை வந்து மாறுது. தற்பொழுது அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் இவங்க வந்து சிக்கியிருக்காங்களா எப்படி சார்?
இல்லை, இந்த நான் பார்க்குறது கேட்டால் இந்த பாப்பாவை முதல்ல விட்டுரும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேட்டால் இந்த இன்ஸ்டா பிரபலங்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதோ அவங்க திறமையை காட்டுறாங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு சில டீம் வந்து இறங்குது.
நம்மளுடைய ப்ராடக்டை வந்து இந்த நபர்களை வச்சு, இது இந்த பைத்தியங்களை வச்சு எப்படி நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, ஆமாம், இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றதுக்காக ஒரு அஞ்சு லட்சம் பேர், இப்போ இர்ஃபான் எடுத்துங்க, ஒரு அவங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த பைத்தியத்தை வச்சு எப்படி வந்து நம்ம கொண்டு போய் நம்ம ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறது.
ஆள் பார்த்து விற்கிறது.
அவன் வந்து என்ன உங்களுக்கு தெரியும்ல, அவன் எல்லாத்தையும் வந்து விளம்பரம் பண்ணக்கூடியவன், சரிங்களா? தொப்புள் கொடி கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வந்து எல்லா நடவடிக்கையும் பல நடவடிக்கைகள் வந்து சர்ச்சையாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன ஜெண்டர், பிறக்கிற குழந்தை என்ன ஜெண்டர்னு சொன்னால், அதுக்கப்புறம் வந்து தொப்புள் கொடியை கட் பண்ணால், அதுக்கப்புறம் வந்து ஏழைங்களுக்கு உதவுறோன்னு சொல்லிட்டு ஒன்று, இந்த மாதிரி வந்து பல கிறுக்குத்தனம் பண்ணான் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பைத்தியங்களை வச்சு என்ன செய்யணும்னு கேட்டால் எப்படி நம்மளுடைய ப்ராடக்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குது சார், ஏதோ ஒரு ப்ராடக்ட், அதை நயன்தாரா வச்சு நீங்கள் வந்து விளம்பரம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நயன்தாரா எவ்வளோ உங்களுக்கு கேட்பாங்க? ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கொடுன்னு கேட்பாங்க. அங்கே வந்து ஸ்கீமோட வேல்யூ, அந்த ப்ராஜெக்டோட வேல்யூ வேல்யூவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி தான் இருக்குன்னு கேட்டால் அஞ்சு கோடி அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ நயன்தாரா மாதிரி இந்த மாதிரியான தாராக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரியான வந்து ஒரு சீப்பான வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு அஞ்சு லட்சம், இப்போ நயன்தாரானா ஒரு கோடி பேர்கிட்ட போய் சேரும். இப்போ இந்த இன்ஸ்டா பிரபலங்கள்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர்கிட்ட போய் சேரும். அப்போ இவங்க ப்ராஜெக்ட் இவங்க பண்ணக்கூடிய நபர்கள் வந்து அவங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூக்கு ஏற்ற மாதிரியான இன்ஸ்டா பிரபலங்களை பயன்படுத்திக்கலாம். பொருள் போய் சேரணும், மக்கள்கிட்ட போய் சேரணும், ரீச் ஆகணும். அதுக்கு யாரை பயன்படுத்தலாம் சார்? இவங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க சார், இவன் சொன்னால் கேட்பாங்க. இவங்ககிட்ட இவங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க சார். சரி, இந்த மாதிரி சீப்பான நபர்கள்ட்ட ஒரு வந்து ரேட் பேசுங்க என்ன சார், ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா போதும் சார், நம்ம வந்து இவனை யூஸ் பண்ணிக்கலாம், இவ்வளோ பேர்கிட்ட போய் ரீச் ஆகும். ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டா பிரபலங்களை வந்து சில வந்து ஃபேக் கம்பெனிகள், இந்த மாதிரி வந்து இந்த ஃபோர் டுவெண்ட்டி கம்பெனிகள் வந்து பயன்படுத்திக்கிறானுங்க. அது அவனுக்கு என்னன்னு கூட தெரியாது சார். சொன்னால் வந்து அப்படி தான் வந்து இவங்க ஏமாறல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி தான் இவங்க ஏமாந்துருக்காங்க.
இப்போ ஏற்கனவே இந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா சார், ரோபோ சங்கரை முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட், robo Shankar வந்து ரொம்ப மிக மிக சிறந்த திறமைசாலி சார். வாய்ப்புகள் இன்னும் வழங்கப்பட்டிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் ஒன் காமெடியன்.
அமையல.
ஆமாம், இன்றைக்கி எப்படி வந்து சந்தானமுக்கு பிறகு அவர் வந்திருக்கலாம். இன்றைக்கி யோகி பாபுக்கு வந்து ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து வந்திருக்க முடியும். அவருடைய உருவத்துக்கும் அவருடைய பண்ணுற காமெடிக்கும் தொடர்பு இல்லைனாலும் கூட எப்படி சந்தானம் எப்படி வந்து ஒரு காமெடி கொடுப்பாரோ அந்த மாதிரி சந்தானம் ரூட்டில் இவர் வந்திருக்க முடியும். யார்? robo Shankar. அது அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு வந்து ஹெல்த் வைஸாக அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக அந்த பொண்ணு வந்து பிகில் படத்தில் நடித்த பிறகு தான் அவருக்கு வந்து ஸ்டெப் டவுன். யார்? robo Shankar. இல்லைனா வந்து ஒரு மிமிக் மிமிக்ரி ஆர்ட் ஆர்டிஸ்டாக வந்தவர், ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் வந்து ஒரு ஜட்ஜஸாக கூட அதே கலக்கப்போவது யாரில் இருந்திருக்கிறாரு. பெரிய மாரி படத்துலலாம் சூப்பராக இருக்கும் அவருடைய காமெடி, நல்லா இருந்துச்சு. ஸோ அது என்னவோ கெட்ட நேரமோ தெரில, அவர் டோட்டலாக அவருக்கு வந்து படங்களே கிடையாது. இப்போ இந்த பெண் வந்து இந்த பிகில் படத்தில் வந்து பாண்டியம்மன் கேர பாண்டியம்மாள் கேரக்டர் நடிச்சது. அந்த காட்சியில் அந்த படங்களோட நல்லா இருந்துச்சு, உண்மையிலே ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த கேரக்டருக்கும் பொருத்தமாக இருந்தது.
விஜயோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து நல்ல ஒரு கா காம்போவாக இருந்தது, நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே.
ஒரு நல்ல காம்
ஆனால் வந்து அடுத்த படங்கள் அவங்க வந்து அதுக்கு போகவே இல்லை, அதுக்கான ஆர்வம் இல்லையான்னு தெரியல. சரி, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஃபேமிலியில் செட்டில் ஆகிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு தனியார் சேனல், உங்களுக்கு தெரியும் சார், ரெண்டு சேனல் இருக்குது. பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து காசாக்கக்கூடிய ஒரு சேனல் அது. உண்மை இது. போடுங்க தரலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. எனக்கெல்லாம் வந்து கேட்டால் அந்த சேனலில் பேசுகிறது என்ற இன்ட்ரெஸ்ட் எனக்கு கூப்பிட்டால் கூட நான் போகிறது கிடையாது. அது ரெண்டு சேனல், நான் பேரை சொல்ல உங்களுக்கு தான் கஷ்டமாகும். ரெண்டு சேனலுமே சொல்கிறேன், நீங்கள் வேணால் பீப் போட்டுங்க. இவனுக்கு பிச்சைக்காரன் அவனுக்கு என்ன சொன்னு கேட்டால், அங்கே இருக்கிற என் கேமராமேன்ட்டையும் அந்த ஆங்கர்கிட்டையும் என்ன சொன்னால், எவனா பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தானா கூட அதை கொண்டு வாங்க அப்படி தான் கேட்டேன். அப்படி தான் அந்த சேனலை ரன் பண்ணுது.
இப்போ இவங்க எந்த
இவங்க அந்த சேனல் வந்து என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா வந்து அவன் அவன் முதல்ல ஃபஸ்ட்டு பேசுகிறான். யார் அந்த ப்ராடக்ட், அந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த இ குருன்ற கம்பெனி, அவன் வந்து என்ன செய்கிறான், முதல்ல வந்து சேனல்கிட்ட பேசுகிறான். சேனல் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து அவன் தான் பைத்தியங்களை செலக்ட் பண்ணி கொடுக்குறது. இந்த விளம்பர பைத்தியங்கள், அந்த காசுக்காக பேசக்கூடிய விளம்பர பைத்தியங்கள் இருக்குது இல்லையா, அதில் யார் நம்பர் ஒரு பீக்கில் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவன் செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது தான் அப்போ தான் நான் செய்கிறேன், இவங்க கிட்ட கொடுக்கலாம், இவங்க கிட்ட. நான் சொல்கிறது ரோபோ சங்கர் பொண்ணை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா சார் இது வந்து இன்ஸ்டால இது ஒரு பைத்தியம் சார், இது ஒரு வகையான பைத்தியம் இதெல்லாம். ஸோ இதுங்களெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருங்க, சேனலுக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்றதுல இந்த ரெண்டு சேனலுமே வந்து இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. மக்கள்கிட்ட கெட்ட விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது. இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி தெரியும் உங்களுக்கு, நான் சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் நான் சொல்லிடுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சின்மையை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நாங்கள் வந்து அவங்க மே அவங்க விஷயத்தை வந்து நாங்கள் பெரிய அளவுட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு சமந்தா கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் ஆட்டையை போட்டானுங்க. சமந்தா வந்து எதுக்காக வந்து இது பண்ணாங்கன்னா, சமந்தாவுக்கும் சின்மையோட கணவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிச்சயமானவர்னா ஒரு நட்பு ரீதியாக, வேறு தப்பாக இது நட்பு ரீதியாக. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் வந்து அவர் வந்து கஷ்டங்களை சொல்ல, சின்மயி கஷ்டங்களை சொல்ல, அப்போ நான் ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபண்டை வாங்கி சின்மயி மேட்டரை பெருசாக ஹைலைட் பண்ணானுங்க. ஒன்றுமே இல்லை, அது ஊற்றி போன மேட்ரு, அது வச்சுக்கலாம், ஊசி போன மேட்ரு, கெட்டு போன மேட்ரு அது டோட்டலாக. அதை வந்து பிரம்மாண்டமாக பேச வச்சாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லாத விஷயத்தை ஒன்றுமே இல்லை பெருசாக காட்டுறது. இப்போ இந்த ஈகுருன்ற என்ன சார் கேட்டால் அந்த ஆறு மாத குழந்தைய கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே ஹெல்த்தியாக, அதாவது ஹெல்த்தின்றதோட ஹெல்த்தியாக போனால் கூட பரவாயில்ல சார், அதுக்கு போன் வீடா நம்ம ஹெல்த்தி தான் உங்களுக்கு தெரியும்.
ஹெல்த்தியா
காம்ப்ளான் சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா I am Complan girl, I am Complan பாய்ன்னு சொன்னவங்களாம் வந்து வளர்ந்தானான்னு தெரியவே இல்லை இன்றைக்கி வரைக்கும். சொல்ல சொல்ல எனக்கு தெரிஞ்சு கேட்டால் நீங்கள் ஃபேர் அண்ட் லவ்லிக்கு நீங்கள் கொஞ்சம் நிறம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒன்றா ஃபேர் அண்ட் லவ்லிக்கு ட்ரை பண்ணுங்கள், வருதான்னு பார்க்கலாம். அதெல்லாம் கிடையாது சார். இங்கே சீதோஷ நிலையை பொறுத்து தான் சார் நிறங்களே. பெற்றோர்களுடைய ஜீன் இருக்குதுலாம் ஒரு பக்கம். இப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே ஜீன் மாறுது இந்த இடத்துல மட்டும்? இருங்க காட்டுறேன், ஏன் மாறுது?
வாட்ச் கட்டியிருக்கீங்க.
அதான் சார், இது ப்ரொடெக்ட் பண்ணுது சன்லைட்டை, இதை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஏன் இங்கே ஏன் கலர் எப்படி இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். என்னெல்லாம் மலையாளியான்னு கேட்டவங்களாம் இருக்கிறான். எப்படி ம கேரளாவில் யாரும் கருப்பே கிடையாதாடா? கேரளாவில் யாரும் கருப்பு கிடையாது கேட்டவங்களாம் இருக்கிறான். தாடி வச்சவன் கேட்டவங்களாம் கேட்டால் நீங்கள் பாயான்னு கேட்டவங்களாம் இருக்கிறான். இதெல்லாம் வந்து சார் நான் தான் சொல்கிறேன்னே, இது வந்து உலகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி ஓடிட்டு இருக்குன்னா பொய்யான விஷயத்த, நம்ப முடியாத விஷயத்தை தான் ஓடிட்டு இருக்கிறானுங்க. இது நம்ம சொன்னால் நான் நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன். அது வந்து சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மதங்களை காயப்படுத்துறதா இருக்கும், நம்பிக்கையை காயப்படுத்துறதா இருக்கும், இதெல்லாம் எதுக்கு நம்ம செய்யணும்? அவன் நம்பிக்கையோடு அவன் இருந்துட்டு போட்டான். அவன் கும்பிட்றானா சாமி கும்பிட்றானா கும்பிட்டு போட்டான். அவன் மதத்தை பெருசாக நினைக்க நினச்சிட்டு போட்டான். அவன் ஏன் நம்ம போய் அவன் அவனை அவனை வந்து கிராஸ் பண்ணணும் நம்ம? எனக்கு அந்த எண்ணம். இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா அம்மாவுடைய அந்த ஒரு என்ன சொல்றேன்னா அந்த ஜீன் அந்த அடிப்படையில் அந்த இது இருக்கும். அதை தாண்டி அவன் சமூகத்தில் வந்து வாழும்போது இன்றைக்குள்ள சமூகம் வந்து அவனை எப்படி செதுக்குதுன்னு பார்க்கணும். இந்த சமூகம் வந்து அவனை எப்படி கொண்டு போகுது. இங்கே பெற்றோர்கள் மட்டுமே, இப்போ நான் கேட்குறேன் கேட்டால் உங்கள் பெற்றோரை விட நீங்கள் திறமைசாலியாக இருப்பீங்க. இப்போ என் பெற்றோருக்கு தெரியாத விஷயங்களுக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது கேட்டினா அந்த ஐக்கியூ ஐக்கியூவே போதும், அந்த அறிவே போதும், பெற்றோர்கள் கிட்ட கிடைச்ச அந்த அறிவு போதும். அதை தாண்டி சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெற்ற கல்வியின் மூலமாக நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை அறிவாளியாக மாற்றிக்க முடியும், திறமைசாலியாக மாற்றிக்க முடியும். சரியா? ஆனால் ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து அறிவாளி ஆக்கிட்டான்னா, நான் கேட்குறேன், அம்பேத்கரை யார் வந்து அறிவாளி ஆக்குனது, அப்துல் கலாம் ஆக்குனது யார்? இந்த நிறுவனங்களை வந்து ஆக்குனாங்க. நான் சொல்கிறேன், இப்போ நம்மளை சொல்லிக்க முடியாது, சரிங்களா? ஆனால் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் எடுத்துக்க, இவங்கெல்லாம் எந்த நிறுவனத்தில் வந்து ஆளானாங்க? ரோபோ சங்கருக்கு இந்த மிமிக்ரி பவரை கொடுத்தது வந்து எந்த நிறுவனம் சொல்லுங்க? வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் சார் வெளிப்படுத்துறதுக்கு, ஆனால் திறமையை கொடுத்தது யாரு? ரோபோ சங்கரை உருவாக்குனது ரோபோ சங்கரை தான் உருவாக்கினார். அப்படிதான் இதை எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து என்ன கேட்டாலும் வந்து கேட்டால் இது வந்து ஒரு இந்த சொசைட்டியில் வந்து தேவையற்ற ஒரு அவப்பெயர் அந்த பெண்ணுக்கு. நீங்கள் முதல்ல வந்து உங்கள் கல்யாணத்தை நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க, இது உங்கள் ப்ரைவேட் ப்ரைவசி, உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு மட்டுமே தான் அது வந்து அவங்க என்ன பணம் கொடுத்தாங்க நீங்கள் வாங்கிக்கிறீங்க, நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்க, அது ரைட் ஓகே. நம்ம கூட வீடியோ எடுத்து வச்சுக்கிறோம் ஒரு சுப நிகழ்ச்சினா, அது ரைட் ஓகே. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அந்த அது திருமண நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், நலங்கு வைக்கிறதுலேருந்து போகிறது வர்றது எல்லாம் பண்ணுறீங்க. ரெண்டு. மூணாவதாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ப்ரெக்னன்சின்றதை வந்து உங்களோட ப்ரை முழுக்க முழுக்க உங்களுடைய ப்ரைவேட் மேட்ரு, அதை பப்ளிக் பண்ணி காட்டுறீங்க. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நயன்தாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடையே இல்லாமல் வயிற்றை காட்டினாங்க, என்னமோ ஒரு பெரிய உலகமாக அதிசயம் மாதிரி எல்லாருக்கும் நடக்கிறது தானே அது. அப்படி வயிற்றை வந்து காட்டுனீங்க சரிங்களா? இப்போ நான் கேட்குறேன், நான் தப்பாக கேட்டதை நினைக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் காட்டுறீங்க சரிங்களா? உடல் உறவை காட்ட முடியுமா? நமிதாவை நான் நேரடியாகவே கேட்குறேன், உடல் உறவை காட்ட முடியும்? ஏன்னா அது அந்தரங்கம், இதுவும் கூட உங்கள் அந்தரங்கம் தான், கரெக்டாக? ஆனால் நீங்கள் காட்டுனீங்களா இல்லையா? இது எதுக்கு காட்டணும்? ஒரு ஒரு வரம்பு இருக்குல்ல எல்லாத்துக்குமே. அப்போ இதை வந்து ப்ரெக்னென்ட், அதுக்கப்புறம் டெலிவரி ஆகி குழந்தைய காட்டுறீங்க. இப்போ என்ன பண்ணிட்டீங்க, ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவு வளர்ச்சி கிடச்சிரும், அதுக்கான வந்து எல்லா விதமான கேட்டால் அதுக்கான இதை வந்து இந்த நிறுவனம் செஞ்சு கொடுக்குது, ஈ குருன்னு ஒரு நிறுவனம். இப்போ என்ன சொன்னால், இந்த அதே எந்த இன்ஸ்டா தூக்கி உங்களை வச்சு கொண்டாடிச்சோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்வையாளர்கள் வந்து எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணாங்க, அந்த கமெண்ட்டே ஆஃப் பண்ணிட்டாங்க சார். அந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கார்ப்பரேட் சேனல் சார், அது தனிநபர் சேனல் கிடையாது, கார்ப்பரேட் சேனல். அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம், தனிநபர் வந்து ஓனர்லாம் கிடையாது. அவன் வந்து சென்சிட்டிவாக யோசிக்கிறதுக்கு, சரிங்களா? அவங்களுக்கு தேவை காசாக்கணும்.
இப்போ இந்த இடத்துல அந்த நிறுவனத்தோட பேசிட்டான், உங்களோட பேசிட்டான். இவங்க பலிகடா ஆகிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க தெளிவாக தான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வராங்க, காசுக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு வரம்பு இருக்குல்ல. அவன் நல்ல பேர் எடுத்திருக்கிறான் வந்து யார் ரோபோ சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்றைக்கும் வந்து அவனுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்புலாம் போட்டோம் சார். ஆனால் திறமையான நடிகன், அவனுக்கு நல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட அவனுக்கு வந்து ஒரு கம்பேக் கொடுக்கலாம். நடுவில் ஹெல்த்து வந்து இதுவாகிடுச்சு, அவனுக்கு ஒரு நேம் இருக்குது. ரோபோ சங்கர்னா ஒரு நேம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ரோபோ சங்கர்னா வந்து என் வேற்று மொழியில் கூட தெரியும். அப்போ கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வர அந்த நேமை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாய்ப்புலாம் நாளைக்கு வாய்ப்பு கிடைக்குது, மறுபடியும் வந்துட்டு போகிறான். ஒரு க எல்லாம் கம்பேக் கொடுக்கணும் இல்லையா சொல்கிறேன் நான். அப்போது தேவையற்ற ஒரு அவப்பேர், உங்களுக்கும் ஒரு அவப்பேர். இன்னொரு ஸ்டண்ட் ஆக்டர் ஒரு நல்ல ஒரு ஸ்டண்ட் ஆக்டர், ஆஹா மொட்டராஜன் கிடையாது சார், ஸ்டண்ட் ஆக்டர் தெரி படத்தெல்லாம் நடிப்பார் பாருங்க.
மொட்டை ராஜேந்திரனா?
தெரி படத்துலேயே ஒரு படத்தை நடிப்பார்ல, விஜய் கூட நடிப்பார், நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஸ்டண்ட் ஆக்டர் பேர் எனக்கு தெரியாது. அவங்களும் நல்ல நபர்கள், நிறைய பொது விஷயங்கள் பேசக்கூடிய, என்ன சொன்ன தத்துவார்த்தமாக வந்து பொது விஷயங்கள் பேசுகிறாங்க. பேர் தெரியாது, வில்லன் கேரக்டர் அவர், அவங்க ரிலேஷன் தான், அவங்க மாமாவோ ஏதோ ஒன்று. ஸோ இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தானே சார் வந்தாங்க. அவங்களாம் அவங்க பேரெல்லாம் ஒரு செகண்டில் நீங்கள் உடைக்க என்ன பெரிய பெரிய பணம் நான் கேட்குறேன், தூக்கி கொடுத்துட போகிறானுங்க. ஸோ நம்ம வந்து நம்ம முதல்ல உணரணும், நம்ம இதை செய்யறோமே, இதனுடைய வந்து இம்பேக்ட் என்ன ஆகும், இதனுடைய விளைவுகள் என்ன ஆகும், மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும் இங்கே பார்க்கணும். ஏற்கனவே இங்கே ராத்திரியும் பகலும் வாட்டி வதைக்கிறானுங்க பிள்ளைங்களை. என்ன நீச்சல் கற்றுக்கணும் ஒன் ஹவரில், ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஸ்ஸு கற்றுக்கணும், ஒன் ஹவரில் வந்து கராத்தே கற்றுக்கணும், ஒன் ஹவரில் வந்து பாக்ஸிங் கற்றுக்கணும், ஒன் ஹவரில் எல்லாத்தையும் கற்றுக்கணும். சாவடிக்கிறானுங்க ஒம்பது மணி வரைக்கும். அஞ்சு மணிக்கு ஆனால் சில அப்பன்கள் வந்து பிள்ளைகளை பத்து மணி வரைக்கும் சாவடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் அவன் எங்கே போய் படிப்பான்? ஸ்கூலில் போயிட்டு காலைல டியூஷனுக்கு போகணுன்னுவான், அதுக்கப்புறம் ஒம்பது மணி ஸ்கூலுக்கு போகணுன்றான், அங்கே போய் தூங்கி வழிவான். பல பிள்ளைகளை சித்திரவதை பண்ணுறானுங்க. நான் இருக்கிற ஃபேக்டர் நான் சொல்கிறேன். இதை பத்தாத்துக்கு இது வேறன்றீங்க. ஆறு மாதம் குழந்தை சார், ஒரு வருஷம் குழந்தை கூட சொல்கிறேன், ரெண்டரை வய மூணு வயசுல தான் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கன்வாடிலாம் போய் பார்த்துருக்கீங்க நீங்கள்? அங்கன்வாடி போயிருக்கீங்களா இல்லையா? அங்கன்வாடியில் போய் பாருங்கள். சாதாரண நான் வந்து கிராமங்களில் இருக்கிற அங்கன்வாடியில் போய் பார்க்குறேன், அந்த பிள்ளைகளுக்கு வந்து உட்கார வச்சு இந்த ஆவும் ஏவும் சொல்லி கொடுப்பாங்க. அதுங்க அவ்வளோ அழகாக உட்காந்து சொல்லும். இயற்கையாக வரணும் சார், இது செயற்கைன்ற நான். இவனுக்கு திருட்டு பசங்க ஏதோ கம்பெனி பேரை போட்டு ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துட்டு போகிறானுங்க. அதனால தான் இன்றைக்கி எல்லாமே ஃப்ரான்ச்சைஸ், டீ கடை ஃப்ரான்ச்சைஸ். இன்றைக்கி டீ பாய் சாய் பாய் அப்படின்னு கொடுக்குறான். அவனு கேட்டால் எட்டு ரூபாய் கிடச்ச டீ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஆக்கிட்டானுங்க சார், பதினஞ்சு ரூபா ஆக்கிட்டாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து டீயை விற்கிறானுங்க. எல்லாம் ஃப்ரான்ச்சைஸ். இவன் கூட ஃப்ரான்ச்சைஸ் தான். இவனுக்கு முன்னாடி கார்பரேட் எவனா ஒருத்தர் இருப்பான், கேட்டால் சிலபஸ் ரெடி பண்ணிட்டான், இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிங்கன்னா குழந்தை இப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு சொல்லுவானுங்க.
ஓகே,
நீங்கள் சாதாரணமாக விளையாட்டு பொம்மைகளை தூக்கி போட்டாலும் அந்த குழந்தை அதை தூக்கி அந்த பொம்மைகளை தூக்கி போட்டு பாருங்கள், அதுங்களுக்கு தெரியும். சர்க்கிளாக இருக்கிறதா வட்டமாக இருக்கிறது கேட்டால் உருண்டு ஓடும். அதே மாதிரி இன்னொரு ஸ்கொயராக இருக்கிறத தூக்கி போடும், அது அந்த குழந்தை தூக்கி போடும், அது ஓடாது. அது ஏன் ஓடலைன்னு யோசிக்கும். அதே இன்னொரு தூக்கி போடும், அது ரவுண்டாக இருக்கும், அது உருண்டு ஓடும். இன்னொரு தூக்கி போடும், அது சதுரமாக இருக்கும், அது ஓடாது, ஏன் ஓடலைன்னு யோசிக்கும். இதுதான் வந்து இயல்பாக கிடைக்கிறது. விளையாட்டு பொம்மைகள் வாங்கி போட்டாலே போதும். அதை விட்டுட்டு போயிட்டு இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து ஃப்ராடுங்கிட்ட போயிட்டு வந்து சிக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய பார்வை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.